உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் பெருமாள் திருவல்லிக்கேணிக்கு வந்த வரலாறை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளின் ஆலயத்தின் முகவரி தாங்க இது. Chennai திருவல்லிக்கேணி மெரினா கடற்கரையில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருந்து பார்த்தசாரதி கோவில் இருக்கின்றது. பார்த்தசாரதி பெருமாளை எப்படி தரிசித்தால் நன்மை என்பதை தவசி முனிவர் கூறியிருக்கின்றார். முனிவர் சொன்னபடி தரிசித்தால் நம் வாழ்வில் என்றுமே வறுமை தலை காட்டாது. இது சத்தியம். ஆனால் இதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்வதற்கு முன்பு பெருமாள் திருவல்லிக்கேணிக்கு வந்த வரலாற்றை பற்றி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? துண்டிரர் என்ற நாட்டின் சுமதி என்ற அரசர் ஆட்சி செய்து வந்தார். இவ்வரசர் பெருமாளின் தீவிர பக்தர். பெருமாள் பாரத போரில் தேரோட்டியாக பணியாற்றிய பொழுது இருந்த உருவத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் அரசருக்கு ஏற்பட்டது. தன் விருப்பத்தை அத்ரேய முனிவரிடம் கூறினார். அரசனே, நீ சிறந்த விஷ்ணு பக்தன். நீ விரும்பியபடி உனக்கு அவர் காட்சி கொடுக்க மாட்டாரா என்ன? நீ திருவல்லிக்கேணிக்கு செல், செவ்வரளி நிறைந்த இருக்கும் பகுதிக்கு சென்று தவம் செய் என்றார். முனிவர் சொன்னது போல் அரசர் சுமதி தவம் செய்தார். தவத்தை ஏற்ற பெருமாள் பார்த்தசாரதி உருவத்தில் காட்சி தந்தார். பார்த்தனை பார்த்த ஆனந்தம் அடைந்தார் அரசர். நீங்கள் இங்கேயே நிரந்தரமாக தங்கி பக்தர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சுமதி என்ற அரசருக்காக பார்த்தசாரதி பெருமாள் திருவல்லிக்கேணிக்கு வந்தாரு. பார்த்தனுக்காக வந்தார் வேதவழி தாயார். அதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கலாம். பிருகு முனிவர் கடும் தவம் செய்து ஸ்ரீ மகாலட்சுமி தனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்று வேண்டினார். அவர் விருப்பப்படி லட்சுமி தேவி சந்தன காட்டில் குழந்தையாக அவதரித்தார். அந்த குழந்தையை மகளாக ஏற்று பிருகு முனிவர் வளர்த்து வந்தார். பருவ வயது அடைந்த வேதவல்லி பெருமாளுக்கு மலர் பறிப்பதற்காக நந்தவனத்திற்கு சென்றாள். அப்பொழுது பெருமாள் வேதவல்லியை விரும்பி பிருகு முனிவரின் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டு திருவல்லிக்கேணிக்கு அழைத்து வந்தாரு. சரி, இப்போ நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. வேதவல்லி தாயார் வந்ததை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. திருவல்லிக்கேணிக்கு ஸ்ரீராமர் எப்படி வந்தாரு, அதை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாமா? பாண்டராம் என்ற முனிவருக்கும் ஹோலை என்ற வானுலக பெண்ணுக்கும் பிறந்தவர் மதுமான். இவர் ஸ்ரீராமரை நினைத்து தவம் செய்தார். ஸ்ரீராமர் மதுமானுக்கு காட்சி கொடுத்தார். மதுமானின் விருப்பத்திற்கு ஏற்ப சீதையையும் லட்சுமணனையும் அழைத்துக் கொண்டு திருவல்லிக்கேணிக்கு குடிபுகுந்தார் ஸ்ரீராமர். ராமருக்கு துணையாக ஹனுமானும் திருவல்லிக்கேணிக்கு வந்து நமக்கு துணை இருக்கின்றார். சரி, பார்த்தசாரதியும் ஸ்ரீராமரும் சாந்த கடவுள் இல்லையா? அதனால உக்கிர கடவுள் நரசிம்மரை அழைத்து வந்தவர் இவர். யார் அவரு? அதை பற்றி தெரிஞ்சுக்கலாமா?
ஹத்ரி முனிவர் திருவல்லிக்கேணியில் ஸ்ரீ நரசிம்மரை நினைத்து கடும் தவம் இருந்தார். ஹத்ரி முனிவரின் தவத்தை ஏற்ற நரசிம்மர் காட்சி கொடுத்தார். தீயவர்களிடம் இருந்து நல்லவர்களை காப்பாற்றி தீயவர்களை மன்னிக்கும் குணம் பெருமாளுக்கும் ஸ்ரீராமருக்கும் இருப்பதால் அநீதி செய்பவர்கள் இறைவன் நம்மை மன்னித்து விடுவான் என்ற பயம் இல்லாமல் தொடர்ந்து அநீதியான காரியங்களை செய்கின்றார்கள். அதனால் நரசிம்மரே, தாங்கள் இவ்விடத்தில் அருள் புரிந்து நல்லோருக்கு துன்பம் செய்பவர்களை வீழ்த்தி பாடம் கற்பியுங்கள் என்று வேண்டினார் முனிவர். முனிவரின் நல்ல எண்ணத்தை புரிந்து கொண்ட நரசிம்மர் தெல்லிய சிங்கர் என்ற திருநாமம் கொண்டு துஷ்டமனம் படைத்தவர்களை அழிக்கவும் நல்லவர்களை காக்கவும் திருவல்லிக்கேணியில் தங்கிவிட்டார். இந்த கோவில்ல ஒரு அற்புதம் இருக்கு. அது என்னன்னா மீன்கள் இல்லாத குளம். அது எப்படின்னு கேக்குறீங்களா? சொல்றேன். முற்கலர் என்ற முனிவர் பெருமாளை வேண்டி கோவில் குளக்கரையில் கடும் தவம் இருந்தார். அப்பொழுது குளத்தில் இருந்த மீன்கள் துள்ளி குதித்துக் கொண்டு சலசலப்பு ஏற்படுத்தியது. இதனால் கோபம் அடைந்த முனிவர், இனி நீங்கள் இந்த குளத்தில் எப்பொழுதுமே இருக்கக்கூடாது என்று சபித்து விடுகின்றார். அன்று முதல் இன்று வரை இந்த குளத்தில் மீன்கள் வசிப்பதில்லை. அப்படியே மீனை எடுத்து வந்து குளத்தில் போட்டாலும் அடுத்த நிமிடமே மீன்கள் இறந்து விடுகின்றதாம். சரி, பார்த்தசாரதி பெருமாளை முதலில் தரிசிக்க கூடாதுன்னு தவசி முனிவர் சொன்னாரு. ஏன் அப்படி சொன்னாரு? அது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலுக்கு ஒரு சம்பிரதாயம் இருக்கின்றது. முதலில் வேதவழி தாயாரையும், அடுத்து ஆண்டாளையும், பிறகு நரசிம்ம பெருமாளையும் மற்ற தெய்வங்களையும் தரிசித்த பிறகு கடைசியாகத்தான் ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாளை தரிசிக்க வேண்டும். ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் தன்னை தரிசித்த பக்தர்களின் வீட்டிற்கு அவர்களுடனே செல்வதாக ஐதீகம். பெருமாளை தரிசித்த பிறகு கோவிலில் உட்காராமல் நேராக நம் வீட்டிற்கு வந்தால் நம்முடன் பெருமாளும் வந்து விடுவார் என்று தவசி முனிவர் கூறியிருக்கின்றார். திருப்பதி பெருமாளையும் திருவட்டாறு பெருமாளையும் தரிசிக்க இயலாதவர்கள் ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாளை தரிசித்தாலே போதும், நல்ல திருப்பங்கள் வரும், வாழ்க்கை நலமுடன் அமையும். இப்போ நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டே இருப்பீங்க பார்த்தசாரதி பெருமாள் திருவல்லிக்கேணிக்கு வந்த வரலாறும் அவரை எப்படி தரிசிக்க வேண்டும் என்பதை. இந்த விவரம் தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு இனி நல்ல நேரம் தாங்க. ஏன்னா தவசி முனிவர் சொன்னது போல பெருமாள் நம்முடனே வந்து விடுவார். இது எவ்வளவு பெரிய பாக்கியம், அதிர்ஷ்டம். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க உண்மையிலேயே அதிர்ஷ்டக்காரங்க தானே.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.